ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா Titan Watch review பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோடைய ஸ்டைலு, குவாலிட்டி, நம்பிக்கை இது மூணும் ஒன்று சேர்ந்தது தான் பார்த்திங்கன்னா Titan Watchன்னு சொல்லலாம். இப்போ இதுக்கு ஆப்பு எல்லாமே வந்து நமக்கே கொடுத்துருக்குறாங்க, வாரண்டி கார்டும் கொடுத்துருக்குறாங்க. இது போக இது என்ன விலையும் நான் வந்து பில்லும் இதில் வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா என்னமோ ஜுவல் பாக்ஸ் மாதிரி இருக்குது. ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியான ரேட்டு தான் இருந்தாலும் டைட்டனுக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்குல்ல, அதுக்கான வந்து நம்ம இதை வாங்கியிருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இதோடைய டிசைன் பார்த்திங்கன்னா மினிமல் லுக்கு தான் இது, ப்ரீமியம் ஃபினிஷு. இதோடைய ரேட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட் அரௌண்டு இருந்தது, நியர்லி செவன் தௌசண்ட்னு. இது ஜிஎஸ்டிலாம் போட்டோடனே கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா premium finish, office, college function அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்ஃபெக்டான மேட்ச்னே சொல்லலாம். டயல் டிசைன் பார்த்திங்கன்னா நல்லா கிளாஸியாக இருக்குது, நம்பர்ஸ் எல்லாமே வந்து நமக்கு தெளிவாக இருக்குது. இதோடைய குவாலிட்டி பார்த்திங்கன்னா லெதரு, மெட்டல், சிலிக்கானு எந்த வேரியண்ட் எடுத்தாலும் கையில் போட்டால் லைட் ஃபீல் ஆகுது. நீண்ட நேரம் போட்டாலும் நல்லா கம்ஃபர்ட் ஆகுது. அடுத்தது மிஷினரி அக்யூரேசி பார்த்தோன்னா Titan Watch வந்து நம்பகமானவை. அதனால் வந்து நமக்கு வந்து மக்கள் மத்தியிலே நல்லா வந்து இதை வந்து பல வருடங்களாக இதை வந்து நம்புகிறாங்க. வாட்டர் ரெசிடென்ஸ் கூட இதில் நல்ல லெவலாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பேட்ரி லைஃபு, ஒரு தடவை பேட்ரி போட்டாலே பார்த்திங்கன்னா லாங் டைமுக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் மெயின்டெனன்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். முக்கியமாக வந்து இது விலை வந்து பட்ஜெட் ரேஞ்சிலேருந்து இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பின்னு பார்த்திங்கன்னா சார்ஜர் பின் வந்து டூ பின் போட்ட சார்ஜ் தான் இது, மேக்னெட்டிக்கு. இது பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோடைய பார்க்கும்போது நல்லா லுக்காக இருக்குது. பார்த்திங்கனாலே நமக்கு பாக்ஸை பார்த்தாலே நல்லா லுக் இருக்குது. மெயின்டெனன்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. முக்கியமாக இதோடைய பட்ஜெட் ரேஞ்சு பார்த்திங்கன்னா ஸ்மால் பட்ஜெட்லேருந்து ப்ரீமியம் கலெக்ஷன் வரைக்கும் நம்ம வந்து வாட்ச் கடையில் எல்லாமே இருக்குது டைட்டனுடைய வாட்சில். மொத்தத்தில் ஸ்டைலுன்னு பார்த்திங்கன்னா ஸ்டைலு ப்ளஸ் குவாலிட்டி, நம்பிக்கை, இது மூணும் ஒன்று சேர்ந்தது தான் நமக்கு வந்து டைட்டன். Okay, bye friends.